ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இடியாப்ப மாவு வச்சு அச்சு முறுக்கு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் முட்டையை ஊற்றி நல்லா கலக்கிக்கிட்டு.
அது கூட ஒரு கப் அரிசி மாவு, கா கப் மைதா சேர்த்து இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு சுகர் இல்லைன்னா ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது இன்னும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது கூட இப்போ நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நல்ல எண்ணெய் சூடான உடனே அதில் இந்த அச்சு கம்பியை நல்லா உள்ளே போட்டு ரொம்ப நேரம் சூட வைக்கணும். அச்சு நல்லா சூடாக இருந்தால் தான் மாவு பிடிக்கும். அதே மாதிரி மாவும் வரும். அந்த அந்த அச்சுல இருந்து மாவு வெளியில வரும் நம்ம செய்யும்போது, இல்லைன்னா வெளியில வராது, ஒட்டிக்கிடும். அதே மாதிரி அந்த அச்சை முழுசாவும் நம்ம முக்கக்கூடாது மாவுல, கொஞ்சமாக லைட்டாக முக்கிக்கணும். அப்புறம் கடாயில் அந்த அச்சை போடும்போது அப்படியே வைக்கக்கூடாது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லூஸ் பண்ணி விடும்போது தான் நல்லா வரும். இப்போ லைட்டாக வெந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் சீக்கிரமாகவே நல்லா வெந்துடும். இது சீக்கிரமாகவே ஃபாஸ்ட்டாக வெந்துருங்க. ஒரு நல்ல ப்ரௌன் கலரில் வரும்போது நம்ம திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் அரிசியை ஊற வைக்கணும், இடிக்கணும், அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இடியாப்ப மாவு இருந்தாலே டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துல நம்ம பண்ணிடலாங்க. இப்போ இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். என்ன ஒன்று, அச்சு முறுக்கு செய்யும்போது நின்று நின்று கால் வலிக்கும். இது அதிகமாக செஞ்சு ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்பெல்லாம் நமக்கு தேவையோ அப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாவில் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எப்பப்போ வேணுமோ அப்பப்போ ஈவினிங் டைமில் நமக்கு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர டைமில் எப்போ வேணாலும் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி மாவில் முக்கிறதுக்கு எவ்ரி டைம் நம்ம முன்னாடியும் இந்த கம்பியை கொஞ்சம் நேரம் நம்ம சூடாகவே வச்சுக்கணும். அந்த சூடாக வச்சுக்கும் போது தான் நல்லா அச்சு முறுக்கு வரும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு கப் அரிசி மாவில் நமக்கு எவ்வளோ அச்சு முறுக்கு செய்ய முடியுதுன்னு பாருங்கள். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேற ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.